சிக்னல் அனுப்புறாரா? ஓபிஎஸ் வெளியே போயாச்சு, டிடி வெளியே போயாச்சு, நானும் இதுலேருந்து வெளியே போய் வேறு மாதிரியான அணி சேர்க்கை இருக்குங்கிற சிக்னலை காமிக்கிறாராங்கிறது கூட இதில்
சரி, பெரியார் படத்தை வைக்க சொன்னதா இல்லை வைக்க கூடாதுங்கிறதா பாஜகவோட ஸ்டாண்ட் எது?
அதுதான் வைக்கக்கூடாதுங்கிறது. வச் இல்லை வச்ச எதுக்கு போய் சேர்க்கணும் பெரியார் படத்தை?
இல்லை, ஒரு
என்ன சிக்னல்? இப்போ பெரியாரை பற்றி பாஜகவுக்கு நெகட்டிவான ஒப்பீனியன் உண்டு, பிடிக்காதுன்னு சொல்லலாம், வெறுப்பு உண்டுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவருடைய படத்தை கொண்டு போய் அங்கே மாட்ட வேண்டிய அவசியம் ஏன் வந்தது?
நான் எனக்கு பின்னாடி பாஜக இருந்து இயக்கலை அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு சின்ன சிக்னலா இருக்கிறது.
இல்லை, அதுக்கு நீங்கள் பெரியார் அதுக்கு பெரியார் படத்தை கொண்டு போய் மாற்றுறதுனால
அதுக்கு இல்லை, அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்ற, பெரியார் படத்தை மாட்டினதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இவர் அபாரமான கடவுள் பக்தர், எல்லா கோயிலுக்கும் போறவர் தான். இது வந்து இவர் இந்த ஈரோடு பகுதியில் வந்து இவர் சுத்தமாகவே பெரியார் புறக்கணிக்கிறவர், திகாக்காரங்களுக்கு எதிரானவர் அப்படிங்கிற பிரச்சாரம் முழுக்க திமுக மத்தியிலையும் இருக்கு, அதிமுக மத்தியிலையும் இருக்குது. இப்போ நம்ம தனி அணியாக போறோம்னா பெரியாரை சொல்லாமல் நம்ம ஈரோட்டில் வாழ முடியாது அப்படிங்கறக்காக இப்போ திடீர்னு பார்த்து பெரியார் மேலே பாசம் வந்து வைக்கிறாரு அப்படிங்கிற.
இல்லை, எனக்கு ஏன் சந்தேகம் வந்துச்சுன்னா, மதுரையில் பார்த்த எந்த போஸ்டர்லையுமே பெரியார் இல்லை, அதிமுக போஸ்டரில்
அண்ணா அண்ணா படம் இருக்கா?
இல்லை. அண்ணா இருக்காரு, அண்ணா இருக்காரு, எம்ஜிஆர் இருக்காரு, ஜெயலலிதா இருக்காங்க, எடப்பாடி இருக்காரு, இந்த நாலு பேர் அதில் இருக்காங்க.
சரி சரி
பெரியார், நான் உங்களுக்கு அந்த போஸ்டர் உங்க அனுப்புறேன், நீங்கள் பார்க்குறவங்களுக்கு காமிங்க அந்த போஸ்டரை.
சரி. இப்போ அப்படின்னா ஒருவேளை திகாவுக்கு போக போறாரா Sengottaiyan?
இல்லை இல்லை இல்லை, நான் எப்படி எனக்கு என்ன தோணுதுன்னு சொல்கிறேன் நான். ஏன்னா இவங்க ரெண்டு வெளியேறி இருக்காங்க, ஓபிஎஸும் டிடிவியும்.
ம்
நிச்சயமாக திமுக கூட போய் சேர முடியாது இவங்களும் ரெண்டு பேரும்.
ம்
ஒன்று ஏன்னா நிச்சயமான்னு சொல்ல முடியாது, போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்லை இல்லை, திமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அங்க முத்து முத்துசாமி மட்டும் இருக்காரு ஈரோட்டில். இவரு வந்தா கொஞ்சம் பலமா இருக்குன்னு திமுக தலைமை நினைக்குது. ஆனா இவர் போறதுக்கான சூழல் இல்லை.
ஒன் ஒன்று ஒருவேளை தவெக கூட ஒரு கூட்டணி வைக்கலாம்னா ஒருவேளை பெரியார், ஏன்னா அவர் பெரியார் படத்தை வச்சிருக்காரு.
கூட்டணி வைக்கலாம். ஓ ஆ கரெக்ட்.
ஒருவேளை இந்த சிக்னல் வந்து தாவேக்காவுக்கான சிக்னலு பாஜகவுக்கும் நாங்கள் அங்கே போயிடலாமான்னு கேட்குற மாதிரி கூட இருக்கலாம்.
தாவேகாவுக்கான சிக்னல், தாவேகாவுடன் கூட்டணி.
நீ கேட்டு தானே போகணும், ஏன்னா நாளைக்கு திரும்பி வரணும் பாஜக கூட
ஆமா ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட். ஓ, உங்க பார்வை சரியா தான் இருக்கு. ஆ
இல்லையா? அப்போ நாங்கள் இப்போதைக்கு தவெக கூட போய்க்கிறோம்,
சமீபத்துல பெரியார் படத்தை முன்னாடி வச்ச ஒரே தலைவர் வந்து தவெக Vijay தான். அதுக்கு அடுத்த தலைவர் இப்ப Sengottaiyan தான். அப்ப அதுக்கான
நீங்கள் வந்து சீமான் கூட போக முடியாது அப்படின்னா இந்த இதை வச்சு சொல்கிறேன் நான்.
ஆமா
சீமான் நீங்கள் பெரியார் படத்தை வச்சுட்டு சீமான் கூட அவரு அவருக்கு சரியான சிக்னல் கிடையாது. அது ஒருவேளை இந்த சிக்னல் நாங்கள்லாம் சேர்ந்து சொல்லலாம்ல, உங்களுக்கு டிடிவி கிட்ட மூணு பர்சன்ட் ஓட்டு இருக்கு, ஓபிஎஸ் மூணு பர்சன்ட் ஓட்டு இருக்கு, என்கிட்ட ஒரு மூணு பர்சன்ட் ஓட்டு இருக்கு, இதுவே பத்து, அவர்கிட்ட பதினெட்டுங்கிறாங்க
கிடையாது. பத்து பர்சன்ட் ஆகிருது, அவர் பதினெட்டுங்கிறாங்க, இருபத்தெட்டு ஜெயிக்கிற கூட்டணி ஆயிடுறோம் நாங்கள் இருக்கலாம்.
அப்படின்னு கூட சொ இது இப்படி ஒரு இப்படி ஒரு நிலையை சொல்லலாம். நீங்க கடைசியில் ஓட்டு போட போகிற ஜனங்க
இல்லை நான் இல்லை பெரியாருக்கான குறியீடு வந்து இப்படியெல்லாம் இருக்குன்னு நான் நினைக்கல.
இல்லை, எனக்கு அப்படி தோணுச்சு. எனக்கு ஒன்று, நான் இன்னும் தற்செயலாக அந்த போஸ்டர்களை பார்க்கும்போது அதில் பெரியார் இல்லை.
இல்லை
ஒருவேளை bjp கூட சேர்ந்தனால அங்கே பெரியார் படத்தை வைக்காம இருக்காங்களா? இவர் அப்போ பெரியார் படத்தை இவர் வைக்கிறாருன்னா இவர் காட்டக்கூடிய சிக்னல் என்ன? அப்போ நாங்கள் யார் கூட போக போகிறோம் அப்படிங்கிறது. ஆனால் இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், தாவேக்காவுக்கும் இவ்வளோ பெரிய கூட்டம் கூடும்னு யாருமே அது அது கூப்பிட்டு வந்ததா தானாக வந்ததா அதெல்லாம் தாண்டி இவ்வளோ பெரிய கூட்டம் கூடும்னு யாரும் எதிர்பார்க்கலை.
எதிர்பார்க்கல.
அதுவும் மதுரை தென் மாவட்டங்களை மையமாக வச்சிருக்கக்கூடிய மதுரையில் அப்படின்னு நடந்திருக்கு.
மண்ணில் மதுரையில்
அப்போ இவங்களுக்கும் ஏற்கனவே தென் மாவட்டங்களில் ஒரு செல்வாக்கு இந்த ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கெல்லாம் அங்கங்கே இருக்குது.
இருக்கு.
நீங்கள் டிடிவி சட்டமன்ற தேர்தலில் தனியாக நின்னா கூட இரண்டாவது இடத்துக்கு வர்றாரு கோயில்பட்டியில். அவர் ஓபிஎஸ் வந்து சுயேட்சையாக நிற்கிறாரு இதில் ராமநாதபுரத்தில், அவர் இரண்டாவது இடத்துக்கு வர்றாரு.
ராமநாதபுரத்தில் ரெண்டாவது இடத்துக்கு வர்றாரு
ஆனால் என்ன சொன்னாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அதிமுக அந்த மூன்றாம் மட்ட நான்காம் மட்ட நிர்வாகிகள் ஊழியர்கள்லாம் கூட இவங்களுக்கு தான் வேலை செஞ்சாங்க. அங்கே நயினார் நாகேந்திரனுக்கு, இங்கே ஓபிஎஸ்க்கு, இங்கே டிடிவிக்கு தான் சொன்னாங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க.
அது வேற. அப்படியே இருந்தால் கூட அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளரை மீறி இரண்டாவது இடத்துக்கு வருவதுக்கு சாதாரண விஷயமா இல்லை. அப்போ இப் அவர் காட்டுற சிக்னல் அதுவாங்கிற கேள்வியும் இங்கே இருக்கு.
இப்போ நான் அதை எப்படி பார்த்தேன்னாக்க, கோயம்புத்தூர் கொங்கு மண்டலம் முழுக்க வந்து கவுண்டர் பெல்ட்டு. அந்த கவுண்டர் பெல்ட் வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர். முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடிங்கும் போது திமுக காங்கிரஸ் பாகுபாடு இல்லாமல் நம்ம கவுண்டர் முதலமைச்சராக வரணுங்கிறக்காக ஓட்டு போட்டாங்கிறது கடந்த தேர்தல் எல்லாமே நம்ம பார்த்த ஒரு விஷயந்தான். அந்த அடிப்படையில் ஒட்டுமொத்தமாகவே கொங்கு மண்டலம் என்றைக்குமே எடப்பாடிக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தா, இன்னொரு கவுண்டர் சமூகத்தில் ஒரு பெரிய தலையை நம்ம கழட்டிட்டு வந்தோம்னா கவுண்டர் ஓட்டு குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரம் ஓட்டாவது எடப்பாடி கிட்ட இருந்து பிடுங்கிட்டு இவருக்கு வந்துடாதா அந்த கணக்கு போட்டு. ஏன்னா தென் மாவட்டத்தை பொறுத்தளவு பாஜகவுக்கு வலிமை சேர்க்கிற விதமாக நயினார் நாகேந்திரன் உருவாக்கிட்டாங்க. நயினார் நாகேந்திரன் வந்து அந்த தென் மாவட்ட அந்த பெரு பெரும்பான்மை தேவர் சமூகமாக இருக்கிறதுனால அந்த பகுதிக்கு ஒரு தேவர் கம்யூனிட்டியோட ஓட்டு அநேகமாக அண்ணாமலை எப்படி இங்கே கவுண்டர் ஓட்டை பிரித்தாரோ அது மாதிரி அங்கே அவருக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் அண்ணாமலை இல்லாதனால கவுண்டர் ஓட்டு சரிபாதியாக போன தடவை அண்ணாமலைக்கு போனது மாறி இப்போ செங்கோட்டை வெளியே வந்தாருன்னா கவுண்டர் ஓட்டு சரிபாதியாக உடையும். இன்னும் சொல்லப்போனால் அடுத்த கட்டமாக இவரை வெளியேற்றுறதன் மூலமாக அல்லது வெளியேறினதன் மூலமாக இவர் ஒரு நாலு எம்எல்ஏவை கூட்டிகிட்டு போய் நாங்கள் தான் அசல் அதிமுகன்னு போடும்போது இதையே சாக்கா வச்சுக்கிட்டு தேர்தல் கமிஷன் ஒரு வேளை ரெட்டைகளையும் அதிமுக பேனரையும் பறிச்சிடலாம். அது வந்து சாத்தியம் இல்லை, சட்டப்படி சாத்தியம் இல்லைன்னா கூட. ஏன்னா பொதுக்குழு கூட்டி பொதுக்குழுவில் ஏகோபித்த உறுப்பினர்களுடைய ஆதரவு வேணும், எம்எல்ஏக்கள் சரிபாதியாக சட்டமன்றத்தில் உடையணும். சட்டமன்றத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலு எம்எல்ஏ வந்தால் கூட சபாநாயகர் உடனே கூப்பிட்டு அது ஏ அணி பி அணின்னு கொடுத்துருவார், அது பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
ஆனால் பொதுக்குழு கூட்டுறதுங்கிறது ஒரு பெரிய அக்னி பரீட்சை ஒன்று இருக்குது. அந்த அக்னி பரீட்சையில் தலைகீழாக நின்னாலும் Sengottaiyan ஜெயிக்க மாட்டார். அதனால் வலுவாக வந்து admk பேனரும் இரட்டை இலையும் தனக்கே தனக்கு இருக்குங்கிற ஒரு முழுமையான நம்பிக்கை எடப்பாடிக்கு இருக்கிறதுனால தான் இந்த ஒருத்தர் இல்லை, யாரு Sengottaiyan மட்டும் இல்லை, சங்க Sengottaiyan கூட ஆதரவாக போனாங்களே அஞ்சு அமைச்சர்கள், அவங்கள கூட சட்டம் பண்ணாமல் சமீபத்தில் சொல்லியிருக்காரு, இந்த ஆறு பேர் போனாலும் எனக்கு கவலையே இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
அப்படின்னா இப்போ அந்த அஞ்சு பேர் வந்து கட்சி கட்டுப்பாட்டு வச்சு பொதுச் செயலாளர்கிட்ட சொன்னோம், முடிஞ்சுது, அவர் ஏற்றுக்கல, இப்போ அவருக்கு பின்னாடி நிற்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் எஸ்பி வேலுமணி கூடவே இருக்கார் அது பரப்புரையில்.
ஆமாம்.
அதனால வந்து இனி வந்து ஒட்டி அவர் அவரை கெட்டியாக பிடிச்சிருக்காரு, ஒட்டி பிரிக்க முடியாது. இப்போ Sengottaiyan தான் தனித்து வெளியே வர வேண்டிய கட்டாயம் இருக்குது. முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்கள், அல்லது முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் வட்டங்கள், மாவட்டங்கள், இவங்க பதவி இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் Sengottaiyan உக்காக கூட கொஞ்சம் வர முடியுமே ஒழிய அநேகமாக ஒரு எம்எல்ஏவை கூட இவர் கொண்டு போக முடியாது.
இப்போ
இவர் மட்டும்தான் எம்எல்ஏவா போக முடியுன்றது
ஆனால் யாரோ ஒரு எம்எல்ஏ அந்த கூட்டத்துக்கு போய் கலந்துட்டு இருக்கார்.
இல்லை. அது முன்னாள் எம்பி சத்யபாமா
இல்லை, யாரோ ஒரு எம்எல்ஏ, அதாவது இந்த இது கூட்டத்துக்கு இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் கூப்பிட்டுருந்தார்.
ஏம் கூட்டியிருக்காரு. அதுல ஒருவேளை இப்போ எடப்பாடி கூப்பிட்டு பேசியிருப்பார், உடனடியாக அவரு ஆஃப் ஆயிடுவார்னு நினைக்கிறேன்.
அதில் அவர் கலந்துக்கிட்ட யாரோ ஒரு எம்எல்ஏ
அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. இந்த கவுண்டர் பெல்ட்ல வந்து
இப்படி சொல்லும்போது எனக்கு சாத்தியமில்லாத ஒரு அது எச்சரிக்கையா, அச்சமா, யூகமா, நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, இப்படியே ஓடுது. டிசம்பரில் எல்லாரும் முடிவு எடுக்கிறாங்க.
ஆமா
திடீர் இப்போ நம்ம என்ன பேசிட்டே இருக்கோம்னா, இந்த பிளவு திமுக அணிக்கு சாதகம், இந்த பிளவு திமுகவை ஜெயிக்க வச்சிடும் பேசிட்டே இருக்கோம்ல நம்ம, அப்படின்னு அப்படின்னு சொல்கிறோம்ல நம்ம.
கண்டிப்பா இல்லை, கஷ்டமே இல்லாம ஜெயிக்க வச்சிரு திமுகவை.
டிசம்பரில் திடீர்னு ஒன்றா இணைஞ்சிட்டாங்கன்னா
யாரெல்லாம் இப்போ Sengottaiyan சொன்னதுக்கு சரியா இணைஞ்சிட்டாங்கன்னா
இது எல்லாரும் ஆ ஏன்னா டிசம்பரில் இப்போ இல்லை, பத்து நாள் கேடுலாம் சும்மா இணைஞ்சிட்டாங்கன்னா, இல்லைன்னா இணைய வச்சுட்டாங்கன்னா, ரெண்டு இடத்துல யோசிச்சு பார்த்து என்ன ஒருவேளை, அதாவது இவெல்லாம் சொ இல்லை இல்லை இப்படியே சொல்லிட்டே போகிறோம்ல, திமுக ஜெயிச்சிடும், திமுக ஜெயிச்சிடும்.
இணைஞ்சிட்டாங்கன்னா
ஏன் ஜெயிக்கும்? எல்லாம் பிரிஞ்சிருக்காங்க பிரிஞ்சிருக்காங்க பிரிஞ்சிருக்காங்க.
பிரிஞ்சிருக்காங்க பாருங்க.
அப்போ திடீர்னு ஒரு பிரச்சாரம் டிசம்பர் மாசத்துல இணைஞ்சிட்டாங்கன்னா பிரச்சாரமே மாறும்.
இணைஞ்சிட்டாங்கன்னா இணைஞ்சிட்டாங்கன்னா பிரச்சாரமே மாறிடுமே. திமுக கடுமையான தோல்வியை சந்திக்கு மூன்றாவது இடத்துக்கு போகும்னு பிரச்சாரம் வரும்.
ஏன்னா ஏன்னா நீங்க பாஜக
ஆனா அங்க எங்க சிக்கல்னா, கண்டிப்பா இது ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு ஏன் நானோ நீங்களோ இன்னும் மற்றவங்களோ சொல்றாங்கன்னா, இந்த மூணு பேர் நீங்க வந்து பிரம்மனுக்கு நாலு முகம்னு உங்களுக்கு தெரியும், அவதார பிரம்மனுக்கு மூணு முகம் தான் நம்மளுக்கு மூஞ்சி தெரியுது. இந்த பக்கம் ஓபிஎஸ், இந்த பக்கம் இவர் ttv dhinakaran, முன்னாடி யார் edapaadi Palanisamy இபிஎஸ். இந்த மூணு முகம் தான் தெரியுது. இப்போ இந்த முகத்தை சேர்த்தணும், ஓபிஎஸ் முகத்தை சேர்த்தணும், டிடிவி முகத்தை சேர்த்தணும்.
மும்மூர்த்தி ரைட்டு ஓகே. ஆனால் பின்னாடி ஒரு முகம் இருக்கு, அந்த முகம் யாருக்கு தெரியறதில்ல, பின்னாடி கேமரா வச்சா தான் தெரியும். அந்த முகம் தான் Sasikala.
Sasikala.
இந்த தலைக்கு மூலமான Sasikala. இவங்க ரெண்டு பேர்த்த சேர்த்துனாவே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடுவாங்க.
ம்
உள்ளே வந்தாச்சுன்னா எடப்பாடி கிட்ட இருக்கிற பணம், வேலுமணி கிட்ட இருக்கிற பணம், இவங்க எல்லாத்துக்கிட்ட டோட்டலாக இருக்கிற பணம் மாதிரி ஒரு எத்தனை மடங்குன்னு சொல்ல முடியாத அவங்ககிட்ட இருக்குது. அவங்க உள்ளே வந்தாவே பொத்து பொத்துன்னு காலில் விழுறவங்க அத்தனை பேர் இருப்பாங்க.
பாஜகவுடைய மாநில தலைவர்கிட்டையும் இருக்கு.
ஆமாம், இப்போ எல்லாருமே ஆமாம்.
அவரும் ச அவரும் Sasikala வோட ஆள் தானே,
அப்போ பொத்து பொத்துன்னு விழுந்துருவாங்க. விழுந்தாங்கன்னா அடுத்த செகண்டு பொதுச் செயலாளர் பழைய கோதால Sasikala வந்துடுறாங்க. வரக்கூடிய தேர்தல் நீங்கள் சொல்லக்கூடிய மாதிரி இருந்ததுன்னா Sasikala தலைமையில தான் தேர்தலை சந்திக்கும்.
Sasikala தலைமையில இதைத்தான் நான் சொல்ல வந்தேன் நான். நீங்கள் நீங்கள் என்ன சொல்ல, நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம்னா, டிடிவியை எடப்பாடி ஏற்றுக்க மாட்டார், ஓபிஎஸ் எடப்பாடி ஏற்றுக்க மாட்டார், Sengottaiyan இவ்வளவு தூரம் போன பிறகு ஏற்றுக்க மாட்டாருன்னு நம்ம நினைக்கிறோம்ல. எடப்பாடியை இவங்கெல்லாம் சேர்ந்து ஏற்றுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கட்சி தலைமை நீங்கள் சொன்ன மாதிரி Sasikala கிட்டேயோ யாரோ இது இந்த இவங்களில் யாரோ ஒருத்தர்னு வச்சுக்கோமே, அப்படி வந்தால் எப்படிப்பட்ட பிரச்சாரம் அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்னா, பிரிஞ்சிருந்த வரைக்கும் திமுக தான். ஒன்று உங்ககிட்ட கேட்டால் கொஞ்சம் நமக்கு யோசி ஒரு ஒரு சின்ன ஒரு இது வரும்.
ஆமாம்,
ஆமாம், நான் வந்து பிரிஞ்சிருந்தா திமுகன்னு சொன்னேன்
பிரிஞ்சிருந்தா தான் நீ பிரிஞ்சிருந்தா தான் திமுகன்னு சொன்னேன்,
அப்படின்னு சொன்னேன், இப்போ சேர்ந்துட்டாங்க
சேர்ந்துட்டாங்க. அதுவும் Sasikala அம்மாவே வந்து தலைமைக்கு வந்துட்டாங்க, இனி ஒண்ணுமே பண்ண முடியாது
வந்துட்டாங்க. ஆ ஒரு வேளை ஒரு வேளை நீங்கள் இந்த நம்ம
சார். அப்படி ஒரு வேளை வந்துருச்சுன்னா தாவேக்காக்கு பன்னெண்டோ பதினஞ்சு சதவீதம் எல்லாம் கணக்கு சொல்லிட்டு இருக்காங்களே ஓட்டு, அதெல்லாம் கட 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 கடன்னு காலியாயிரும்.
போயிடும். ஆமாம்,
அதுக்கு அடுத்தது திமுகவுக்கான ஓட்டு வரவும் ரொம்ப குறைஞ்சிரும்.
இது அதுதான் நம்ம
இன்னும் சொல்லப்போனா சீமானுக்கு கூட ஓட்டு குறைஞ்சு போயிடும்.
இப்போ வந்து நீங்கள் நீங்கள் இப்போ கேரளா அரசியல் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு அணியாக பிரிஞ்சு நிற்பாங்க. இந்த ரெண்டு அணி என்ன அப்படின்னு சொன்னால், இவங்க இந்த குறைந்தபட்ச செயல்திறன் போட்டு வச்சுப்பாங்க காங்கிரஸ் தலைமையில், சிபிஎம் தலைமையில் போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கட்சி தேர்தல் நேரத்தில் இங்கேருந்து அங்கே போகிறதெல்லாம் அங்கே இல்லை. இந்த அணி நிற்கும், அந்த அணி நிற்கும். ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஓட்டில் தான் தேர்தலே தீர்மானிச்சுட்டு இருக்கோம். அப்படியே ஏதாவது ஒரு கட்சி அணி மாறுதுன்னா கூட முன்னாடியே தெரிஞ்சிடும், இது மாறிடும் அப்படின்னு தெரிஞ்சிடும். இங்கே நிலைமை அப்படி இல்லையே. கடைசி நேரத்தில் கூட இந்த
ஆமாம் ஆமாம், தேர்தலுக்கு கடைசி நாள் வேட்புமனு தாக்கல் பண்ற கடைசி நாளில் கூட மாற்றம் நடந்திருக்கு நடந்திருக்கு.
மாற்றங்கள் இருக்கலாம். அப்போ அதனால சொல்கிறேன் நான், இங்கே என்ன வேணுமானாலும் அப்படி நடக்கலாம். ஒன்றே ஒன்று தான் நமக்கு இப்போ இன்னைக்கு நிலைமைக்கு அரசியலில் தமிழக அரசியல் உறுதியாக சொல்ல முடியுது என்ன அப்படின்னு சொன்னால், திமுக கூட்டணி உறுதியாக நிற்கிது, அவ்வளோ மட்டும்தான். இப்போ புதிய கட்சிகள் வேணும்னா சேரலாம், அது அப்படியே இருக்குது. அதில் வந்து மாற்றங்கள் வராமல் இருக்கும் தான் தேர்தல் வரைக்கும். ஆனால் எதிர்த்தரப்பில் மாற்றங்களை பற்றி நம்ம நீங்கள் இந்த இந்த அணியை சேருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஓபிஎஸ், டிடிவி, Sengottaiyan, Sasikala, Vijay அப்படிங்கிற ஒரு அணி உருவாச்சுன்னா திமுக வெற்றியை யாருமே தடுக்க முடியாது.
ஏன்னா அப்படியே எதிர் ஓட்டுகளை இவங்க இவங்க வாங்குற ஓட்டு, இவங்க எந்த அளவுக்கு ஓட்டு வாங்குறாங்களோ அந்த அளவுக்கு அந்த பக்கம் சீட்டுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்கும்.
அள்ளி இப்போ அதிமுகவும் பாஜக எந்த இடத்துல இருக்கும்?
பல இடங்கள்ல மூணாவது இடத்துல இருக்கும். நீங்கள் இதில் இதில் சந்திச்சோம்ல நம்ம, நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் இந்த இரண்டாவது இடம் யாருக்குங்கிறது தானே பிரச்சனையாக இருந்தது.
பார்லிமெண்ட்ல பார்லிமெண்ட்ல
நாற்பது தொகுதியில் முப்பத்தொன்பது ப்ளஸ் ஒன்று, நாற்பது தொகுதியிலையும் திமுக அணி ஜெயிக்குங்கிறது ஒரு அதே நிலைமை இங்கே உருவாயிடும். இவங்க எந்த அளவுக்கு ஓட்டுவாங்களோ அந்த அளவுக்கு அந்த வாக்கு வித்தியாசம் அதிகமாகும். அதனால் இந்த தேர்தலுக்கு போகிற நேரத்தில் இது எல்லாமே நம்ம நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். இதை வச்சுக்கிட்டு திமுக மெத்தனமாக இருந்துடக்கூடாது, அவ்வளோதான்.
இந்த அதிமுக சண்டையை நீங்க பார்த்தீங்கன்னா அதிமுக உட்கட்சிக்குள்ள ஒரு போர் நடக்கிற மாதிரியே இருக்கு. ஆனா இதுக்கு பின்னாடி இயக்கிறது Sasikala வை மட்டும்தான் குறி வைக்கிறாங்களோ ஒழிய பாஜகவை யாருமே குறி வச்ச மாதிரி இருந்தது. ஆனா ஊர் உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியுது, ஏன் எடப்பாடி கூட தெரியுது, அதிமுக தொண்டர்கள் அத்தனை பேர்த்துக்கு தெரியுது. என்னன்னா ஜெயலலிதா அம்மா செத்த உடனே அவங்க மரணத்துக்கு பின்னாடி இங்கே மோடி வர்றாரு, வந்தவர் Sasikala தலையில வச்சு ஆசீர்வதிக்கிறார். அதுக்கு பின்னாடி Sasikala வந்து அவங்க தான் முதலமைச்சர்னு பொதுச் செயலாளர் ஆகிறாங்க. பொசுக்குன்னு பார்த்தா அவருக்கு தண்டனை அறிவிச்சிடறாங்க. என்னடா நடக்குது, பாஜக இது வந்து இப்படி பண்ணிருச்சுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஜெயிலுக்கு போகிற நேரத்தில் அவசர அவசரமாக இவரை வந்து கட்சிக்கு வந்து இது மாதிரி முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சிட்டு போகுது. அந்த அம்மா பொதுச் செயலாளர் தான் ஜெயிலுக்குள்ளே போகுது, அதெல்லாம் தப்பில்லை. அதுக்கு பின்னாடி அவர் பொதுச் செயலாளர் இல்லை அப்படின்னு சொல்ல வச்சது எடப்பாடி மூலமாக பாஜக. அதுக்கு பின்னாடி இந்த கட்சியோட முகமாக இருந்த டிடிவியை அவரையும் வந்து உள்ளுக்குள்ள இருந்து வெளியே அனுப்புறதுக்கான தோதா எடப்பாடி காய் நகர்த்தி கொடுத்தது இவங்க தான். அதுக்கு முன்னாடியே ஓபிஎஸ்ஸை வெளியே அனுப்புறதுக்கு அவர் தர்ம யுத்தம் பண்ணுறதுக்கு சமாதியில் போய் உட்காந்து பண்ணதுக்கும் பின்னாடி இருந்து பாஜக தான். அவங்கள சேர்த்து இவங்களையும் சேர்த்தணும்னு சொல்லிட்டு அவங்கள வச்சு கோல் விட்டதும் பாஜக தான். இப்போ இவர் எடப்பாடி கூட சேர்த்திட்டு கழட்டி விட்டது அவங்கள கழட்டி விட்டதும் பாஜக தான். இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கிறது பாஜக தான். ஏ இது என்னடா கொடுமை இது, நீங்கள் சண்டை போட வேண்டியது பாஜக கூட இல்லை, நீ இத்தனை கேம் விளையாடுறீங்களா, அதிமுகவை அழித்தொழிக்கிறதுக்கு நீ இத்தனை வேலை பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைஞ்சு எதிர்க்க வேண்டியது பாஜக லெவலில். ஆனால் ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறாங்க? என்ன உங்களுக்கு இது தோணுது?
இல்லை,
இது அருமையாக ஒருத்தர் பதிவு வேற போட்டிருந்தார் முகநூலில்.
அதாவது ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு உடனே இங்கேருந்து டெபுடேஷனில் அர்ஜுன் மூர்த்தி போனார்.
சரி
அதுவும் அதுக்கு தான், தேவைப்படும் போது அந்த கட்சியை காலி பண்ணுறதுக்கு நம்மால் அங்கே இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
சரி
எல்லா கட்சியிலையும் வச்சுருப்பாங்க அவங்களுடைய ஆட்கள். இப்போ நீங்கள் மைத்ரேயன் வந்தது கூட அப்படி பார்க்கலாம்.
ம் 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 ம்
மைத்ரேயன் என்ன, மைத்ரேயன் வந்து bjp அப்படிங்கிறது admk admk இருந்தாருங்கிறத தாண்டி ஆர்எஸ்எஸ்காரர், அந்த விசுவாசம் எப்பயுமே மாறாது, அது இருக்கும் அப்படியே.
இருக்கு. ம் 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 ம்
அதனால பயப்பட வேண்டிய ஒரு விஷயம், திமுகக்குள்ள ஒரு ஆர்எஸ்எஸ்காரர் ஊடுருவி இருக்காரு அந்த மாதிரி. அப்போ எல்லா இடங்கள்லையும் இருப்பாங்க அவங்க. அதனால இந்த வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல இவ்வளவும், ஆமாம், இதெல்லாம் செஞ்சது பாஜக தான் தெரியும்.
அது எல்லாருக்கும் தெரியுமே.
ஆனால் அதான் எல்லா இடத்துலையும் அவங்களோட ஆட்கள் இருப்பா இருக்கிறதுனால இதை செய்ய முடியுது. இல்லைன்னா ஈஸியாலாம் அப்படி ஒரு கட்சியை வந்து நீங்கள்
இப்போ edapaadi Palaniswami பொறுத்தளவு அவருக்கு என்னன்னா இடி ரைடு வந்துடக்கூடாது, மற்றபடி அவருக்கு எல்லாமே தெரியும்.
இல்லை, அது ஒரு பக்கம் அது. ஆனால் நான் என்ன பார்த்தேன்னா, இடி ரைடு வந்துரும்னு பயந்ததுக்காகத்தான் அவர் பாஜகவோட கூட்டணின்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த கூட்டணிங்கிறத கூட அவர் பயன்படுத்திக்கிட்டார். ஓபிஎஸ் வந்தால் நான் வரமாட்டேன், டிடிவி வந்தால் நான் வரமாட்டேன், நீ கூப்பிடாதீங்க. ஜி கே வாசனையே கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, டிடிவி அதுக்கு கூப்பிடக்கூடாதுன்னு. இவர் பாதி தூரம் போனவர் திரும்பி போயிருக்காரு,
அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான தலைவராக தான் இருக்கார் அவர்.
இருக்கார் ஒரு பக்கம்.
இப்போ வந்தோன்னே அதை செஞ்சு முடிச்சிட்டாரு, எல்லாத்தையும் அவங்களே வெளியே போக வச்சுட்டாரு.
இல்லை, நம்ம வந்து ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயத்த பேசணும். நம்ம எப்படின்னா, இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து எல்லாம் பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்த பேசணும். இன்னொரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். பிப்ரவரி மாதம் எடப்பாடி அறிவிக்கிறாரு bjp யோட கூட்டணி இல்லைன்னு. இந்த மாதிரியான ஒரு சூழலை யோசிச்சு பாருங்க. எல்லாரையும்
இல்லை, இந்த சூழல் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்.
இல்லை எல்லா இல்லை இப்போ புதிய சூழல் என்னன்னா, எல்லாத்தையும் Vijay பக்கம் தள்ளிட்டு ஓபிஎஸ், டிடிவியை, Sengottaiyan ஐ, Sasikala வை எல்லாத்தையும் நீங்கள் Vijay பக்கம் தள்ளிட்டு நீங்கள் பாஜகவை கழட்டி விட்டீங்கன்னா பாஜக கூட யார் யாரும் இல்லை.
எல்லாத்தையும் Vijay பக்கம் தள்ளிட்டு யாரும் இல்லை, ஜி கே வாசன் மட்டும் இருப்பார்.
அவர் அவர் பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர் தான் அவர்.
ம் பாமக வந்து இவங்ககிட்ட போயிருமா?
அவரு
யாருக்கிட்ட போகப்போ?
எது ஆமாம், அது வந்து என்னன்னா அவங்களுக்கு ஒரு ஆறு சீட்டு ஏழு சீட்டு ஜெயிக்கிற மாதிரி எது இருக்கோ அது அப்படித்தானே யோசிப்பாங்க அவங்க.
தேமுதிக பாஜக, இது தேமுதிக பாமக.
ஆமாம், இல்லை இவங்க எல்லாருமே தவெக கூட போனாலும் ஆச்சரியம் கிடையாது,
ம் ஓ அடி, அப்போ Vijay தான் முதலமைச்சர்.
ஆச்சரியம் கிடையாது நமக்கு. இல்லை முதலமைச்சரா இல்லையாங்கிறது வேற, இவங்க போறது ஆச்சரியம் கிடையாது.
இல்லை, நீங்க சொல்றதை பார்த்தா அத்தனை பேரும் Vijay கிட்ட போயிட்டா என்ன?
நீங்க இல்லை, இது ஏன் நான் இப்படி யோசிக்கிறேன்னா, நான் தான் உங்கள்கிட்ட முதல்ல சொன்னேன், திமுக கூட்டணிங்கிறத தவிர இது எல்லாமே என்ன வேணாலும் நடக்கலாம்.
ம்
அது நம்ம வந்து அது பாஜக, இப்போ நீங்க அதிமுகவே என்ன
இல்லை இல்லை, எனக்கு நீங்க திமுக தவிர என்ன வேணா நடக்கலாம்னு சொல்றீங்க இல்லையா, அங்கேயே எனக்கு கொஞ்சம் முரண்பாடு உண்டு. பாஜகவை எடப்பாடி கழட்டி விட்டா கூட திமுக இருந்து ரெண்டு கட்சிக்கு இங்க வர்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்.
பாஜக கூடயா
இல்ல இல்ல, ஏ எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுக தலைமையில்
இல்லை, அது ஒரு வேளை ஏதாவது அதில் ஒரு கட்சி வேணால் வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா அவர் தான் பாவம் பையனை எப்படியாவது த கட்சி தலைவராக்கி கட்சியை பொறுப்பை ஒப்படைச்சிடணும் அப்படின்னு இரு வேணா அவர் வேணா ஒரு பத்து சீட்டு கிடைச்சா வேணா போகலாம்.
ம் அப்படின்னு இருக்காரு.
மற்றபடி ஏன் ஏன் சொல்கிறேன்னா, மற்ற நீங்கள் திமுக கூட்டணியில் இருந்தால் தான் இன்னும் சொல்லப்போனால் ஜெயிக்கவும் முடியும். அப்படி ஒரு நிலைமை அங்கே இருக்குது. அதுதான் அந்த கூட்டணி இன்னும் வலுவாக இருக்கிறதுக்கான காரணம். இன்னொன்று, இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த ஒரு நிச்சயமற்ற நிலைமை. இப்போ நீங்கள் எடப்பாடி பாஜகவை கடைசி நேரத்தை கழட்டி விடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரை நம்பி எந்த கட்சி போகும்?
அப்படி இருக்குல்ல உங்களுக்கு.
ஓ,
அவர் நம்பி எப்படி போவாங்க? கடைசி ஆ கடைசி
நம்மளே நம்மளையும் கழட்டி விட்டுருவாரு. ஏற்கனவே தேமுதிக எம்பி கொடுக்குறேன்னு கொடுக்காம விட்டவர் இவர்.
கொடுக்கல. அப்ப நீங்க பா
இவரோட இவரோட நாணயம் ஏற்கனவே கெட்டு போச்சு, இப்போ கெட்டுரும்,
பா ஒருவேளை பாஜகவை அவர் கழட்டி விடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், வேறு எந்த கட்சி அவரை நம்பி போகும் நமக்கு சீட்டு கொடுப்பாருன்னு போயிடும்.
நம்பகத்தன்மை போயிடும். ம்
அவரை பொறுத்த வரைக்கும் ரெட்டையில கட்சி அதுதான்.
ஆ
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியுடைய தேவை கட்சி தன்னுடைய தலைமையில.
தேர்தலில் திரும்ப ஸ்டாலினே முதலமைச்சர் ஆகட்டு அப்படின்னு பாடுபடுறாரு.
பரவாயில்ல பரவாயில்ல அவருக்கு.
ம்
அதாவது ஸ்டாலின் ஆனால் அவருக்கு பிரச்சனை இல்லை, அவர் ஸ்டாலினை மறுபடியும் ஏற்றுட்டே இருக்கலாம்.
சரி,
அதான் நீங்க தன்னுடைய இடத்த புதுசா யாருக்கும் விட்டுற முடியாது, கட்சியும் வேற யாருக்கும் விட்டுறக்கூடாது.
இல்லை அப்படி ஒரு வேலை வந்ததுன்னா அதிமுக மூணாவது இடத்துக்கு போச்சுன்னா Vijay வந்து எதிர்கட்சி தலைவராக வந்துருவார்ல, அது ஒரு பிரச்சனை இருக்குல்ல.
இல்லை நீங்க Vijay க்கும் அதான் நிலைமை எப்படி மாறலாம்னா, நாடாளுமன்ற தேர்தலில் நடந்த மாதிரியே யாருக்கு இரண்டாவது இடங்கிற போட்டி வேணா வரலாம் அப்படின்ற நிலைமை உருவாகும். இதெல்லாமே நம்ம வந்து சாத்தியமில்லாத விஷயங்கள்னு சொல்லி பேசுறோம் நம்ம இப்ப.
பேசுறோம். ம் சரி, இப்போ சாத்தியமான விஷயம் இந்த கெடுனால என்ன நடக்குது? பத்து நாள் கெடுவில்.
இந்த இவங்கெல்லாம் சேர்ந்து ஏதாவது மீட்பு குழு, அந்த குழு, இந்த குழுன்னு கொஞ்ச நாள் ஓட்டிட்டு இருக்கலாம், அரசியல் ஓடும்.
ஆ
ஆனால் தேர்தலை பொறுத்த வரைக்கும்
இல்லை தைரியமாக edapaadi Palanisamy கட்சியை விட்டு வர நீக்க வேண்டியதானே, ஏன் ரெண்டு நாள் தாமதம் பண்ணிட்டு இருக்காரு?
இல்லை இல்லை அதான் அதை பற்றி அவர் கவலைப்படல. இப்போ நீங்கள் பாஜகவோட கூட்டணியின் உடனே எல்லாரும் கேட்குறாங்க, அப்போ ஓபிஎஸ் உங்களுடையா, டிடி உங்களுடையான்னு கேட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க.
இதே ஜெயலலிதா எம்ஜிஆர் இருந்ததுன்னா
எவ்வளோ நாள் கேட்டாங்க? தானா ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாங்க, விட்டுட்டாரு இவரு.
அது மாதிரி நீயா போய்க்க.
அது மாதிரி விட்டுருவாரு. ஆ நீ ஏன் அவ்வளோதானே உங்களுக்கு. இது ஒரு ஒரு வகையில் அவர் ஒன்றும் விஷயம் தெரியாமல், நீங்கள் முதல்ல சொன்னீங்கல்ல எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு அப்புறம் ஒரு மாஸ், அவர் மாஸ் லீடர் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் விஷயம் தெரியாதவர் கிடையாது
அவங்கள விட நாலு பங்கு அதிக விஷயம் அனுபவஸ்தர்,
இல்லையா? அதனால அதனால அதாவது சில விஷயங்கள் இவரால் முடியல. அதாவது
சூழ்நிலைக்கு தக்கபடி முடிவெடுக்கிறார்.
ஆ இல்லையா, உங்களுக்கு வந்து மோடியா லேடியான்னு அந்த கேட்டுச்சு கேட்க முடியாது, அமித்ஷாவை கூட கேட்க முடியாது.
அந்த அம்மா கேட்குற மாதிரி பகிரங்கமாக இவர் கேட்க முடியல, முடியாது, கேட்க முடியாது.
ஏன்னா எல்லாரும் அதனால தான் அமித்ஷா திமுகங்கிறாங்க, இது அதிமுகவை இல்லையா? அந்த மாதிரி. ஆனால் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த வரையறைக்கு உட்பட்டு அவர் நிறைய வேலைகளை அவர் செய்கிறாரு. உங்களுக்கு எப்படி எந்த தைரியத்தில் bjp யை விட்டு இவர் வெளியில வராரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வர முடிஞ்சுது இவரால். இப்போ இவங்கெல்லாம் கிடையாது கிடையாது.
அவர் ஒன்றும் பிரதமராக போறதில்லை.
அதுதானே அங்கே பல இடங்கள்ல அவர் மூணாவது இடத்துக்கு போனதுக்கான காரணம். அதில் உங்களுக்கு இல்லைன்னா ரெண்டாவது இடத்துலான கூட்டணி இருந்திருக்கும்.
இதுக்கு பின்னாடி அண்ணாமலை இருக்கிறாருங்கிறாங்களே.
இப்போ நம்ம வந்து ஏன்னா அண்ணாமலைக்கு வேறு வேலை இல்லை, எந்த வேலையுமே இல்லை. நீங்கள் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அவரை அவரை மாநில தலைவர் பொறுப்புலேருந்து வெளியேற்றும் போது அவரை வந்து ஆந்திராவிலேருந்து எம்பி ஆக்குறாங்க. ஒன்றிய அமைச்சரவையில் அவர் வந்து அமைச்சராக போகிறாரு. தேசிய பொதுச் செயலாளராக ஒரு என்ன அதிகாரம் கொண்ட தேசிய பொதுச் செயலாளராக அவர் கொண்டு போக போகிறாங்க எல்லாம் என்னெல்லாமோ சொன்னாங்க. இப்போ கடைசியில் பார்த்தீங்க இன்னொன்று
அவர் இப்ப வந்து சட்டமன்ற தேர்தலில் கூட போட்டி இல்லைங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க, சீட்டு கிடையாதுன்ட்டாங்க.
ஆள் இல்லை, இப்போ அவருக்கு எதிராக அவரை சகிச்சுக்க முடியாதவங்க இருந்தாங்க இல்லையா, அவங்க இப்போதான் பேச முடியுது.
நிர்மலா சீதாராமன் கூட இவரை சகிச்சுக்கலைங்கிறது நமக்கு இப்போதான் தெரியுது நமக்கு.
தெரிய வருது
ஏன்னா அவருக்கு ஏதோ அங்கே ஒரு பெரிய அந்த பிஎல் சந்தோஷ்ன்னு சொல்கிறாங்க, அவருடைய பெரிய ஆதரவு. ஏன்னா அவர் தான் அதிகாரம் கொண்ட பொதுச் செயலாளர், அந்த இடத்துக்கு தான் இவர் போக போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க.
சொல்லிட்டு இருந்தாங்க.
தெரியல. இப்போ வந்து அந்த தேசிய பொதுக்குழு உறுப்பினராக அவர் ஆக்கியிருக்காங்க. அதுதான் அது வந்து இந்தியா முழுக்க இரநூறு பேர் என்னமோ இருப்பாங்க அதில்.
இப்போ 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 ஆக மொத்தத்தில் இடம் தானாக வெளியே போகிறது Sengottaiyan உறுதி, வேறு வழி இல்லை அவருக்கு. வெளியே போனார்னா திமுகவுக்கு போவாரா பாஜகவுக்கு போவாரா அப்படின்னு ஒரு கேள்வி. அல்லது ஒரு ஒரு அணி அமைச்சு மூன்றாவதாக ஓபிஎஸ் அணி மாதிரி இவரும் ஒரு Sengottaiyan அணியாக சேர்ந்து போய் இந்த அதிமுக உடைக்கிறதுக்காக பாடுபடுவாரா, இல்லை தேர்தலை வந்து Vijay கூட்டணியோடு சேர்ந்து சந்திப்பாரா, இதெல்லாமே பல கேள்விகளோடு இருக்குது. ஆனால் Sengottaiyan வெளியே போவது உறுதி அப்படிங்கிறது மட்டும் நம்ம இந்த இடத்துல பேசி முடிக்க முடியுது. அதனால் அடுத்த தடவை இன்னொரு ஒரு வேளை அவர் வெளியே போன காலத்துலேயோ அல்லது வெளியேற்றப்பட்ட காலத்துலேயோ நம்ம இதே மாதிரியான ஒரு டிஸ்கஷன் வச்சுக்குவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.